பாண்டியன் தோழருக்கு வணக்கம். ஒரு இந்த இதுல வந்து இந்த நிலம், இந்த பஞ்சமி நிலத்தை, இந்த சீலிங் லேண்டு ஒவ்வொருத்தரும் வந்து அப்ளை பண்றதுக்கு அவங்க சொந்த தாலுக்காவில தான் பண்ணணுமா, இல்ல தமிழ்நாட்டுல எங்கேயும் பண்ணலாமா?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். உங்களது ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ரைட். அதாவது மத்திய பிரதேச கம்பெனி தேனியில இடம் வாங்கியிருக்கான் 37ல, போக்கஸ் கம்பெனி. அதனால வந்து கம்பெனி கேட்கறான், அவ்வளவுதான். மத்திய பிரதேசத்துல ரெஜிஸ்ட்ரேஷன் கம்பெனி தேனியில இடம் வாங்கியிருக்கான்.
ஓஹோ.
சரிங்களா? நீங்க நிறுவனம் நடத்தினா போதும், அதெல்லாம் கொடுக்குறவங்க தான். அதனால தமிழகத்துல நீங்க எங்கு வேண்டுமானாலும் கேட்கலாம், ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது. ஆனால் விவசாயத்துக்கு கேட்கிறவன் அந்த கிராமத்துல ரிப்போர்ட் வாங்கணும். ஒரு தனிநபரா இருக்கிற விஓ ரிப்போர்ட் கொடுக்கணும். அந்த கிராமத்துல இருந்தா விவசாயம் பண்றான் ரிப்போர்ட் கொடுக்க வசதியா இருக்கும். நிறுவனம் நடத்துறவர்கள் வேறு விதத்துல ரிப்போர்ட் வாங்குவாங்க. அதனால வந்து எங்கு வேண்டுமானாலும் கேட்கலாம்.
நன்றி.
அடுத்து மிஸ்டர் VK. VK unmute வந்திருக்கு பாருங்க.
Sir good evening. நான் குமரேசன் மேலூர்ல இருந்து.
சொல்லுங்கண்ணா.
சார் பரஞ்சி சார் வணக்கம் சார். சார் இப்போ நீங்க பஞ்சமி நிலம் பத்தி பேசுறீங்க. இப்போ நீங்க பேசும்போது என்னன்னா அந்த காஞ்சிபுரம் அந்த செங்கல்பட்டு ஒட்டின டிஸ்ட்ரிக்ட்ல மட்டும்தான் அந்த மாதிரியான நிலங்கள் இருக்குமா, இல்ல தமிழ்நாடு இப்ப மதுரை டிஸ்ட்ரிக்ட்னா மதுரை டிஸ்ட்ரிக்ட்ல அந்த மாதிரியான பஞ்சமி நிலங்கள்லாம் இருக்குமா? அதை எப்படி கண்டுபிடிக்கிறது?
கண்டிப்பாக தமிழகம் முழுவதும் மெட்ராஸ் பிரசிடென்சி முழுவதும் இருக்கிறது. ஜமீன் கிராமங்களை கழித்து விடுங்கன்னு சொல்றேன். எஸ்டேட் கிராமங்களை கழிச்சிருங்க.
ஓகே.
தமிழகம் முழுவதும் இருக்கின்ற எஸ்டேட் கிராமங்களை கழித்து விட்டு 5ல 1 கிராமம் எஸ்டேட் கிராமம் நேரடியாக இருக்கின்ற கலெக்டர் கிராமங்கள்ல இருக்குதுன்னு சொல்றேன். தமிழகம் முழுவதும் இருக்குது. கேக்குதுங்களா?
குமரேசன் கேக்குதுங்களா?
ஏதோ இறைச்சலா இருக்குண்ணே.
அதுதான் எல்லாரையும் மியூட் பண்ணி வச்சிருக்கு. அடுத்து மிஸ்டர் லோகநாதன்.
எங்க ஃபேன் ஓடுதுன்னு நினைக்கிறேன்.
ஹலோ.
லோகநாதன் பேசுங்க.
சார் வணக்கம் சார்.
ராஜேஷ் அண்ணன், ராஜேஷ் அண்ணன் அன்மியூட்ல இருக்காரா? அங்கதான் சவுண்ட் வருது.
யாருங்க?
ராஜேஷ்
ராஜேஷ் பண்ணியாச்சு.
சவுண்ட் போயிடுச்சு.
சார் வணக்கம் சார். சார் லோகநாதன் பேசலாங்களா?
வணக்கம், சொல்லுங்க.
சார் நான் திண்டுக்கல் மாவட்டத்துலேருந்து பேசுகிறேங்க சார்.
எங்க இருந்து பேசுறீங்க? திண்டிவனமா?
திண்டுக்கல் திண்டுக்கல் திண்டுக்கல்லுங்க சார்.
திண்டுக்கல், சொல்லுங்கண்ணா.
அங்கே ஒரு 7.5 ஏக்கர் வந்து டிசி லேண்டு எடுத்து வச்சிருக்குங்க சார். அரசு கையகப்படுத்தி வச்சிருக்குங்க சார்.
கையகப்படுத்தி வச்சிருக்கீங்களா?
இல்லை, அரசு கையகப்படுத்தி வச்சிருக்கு சார்.
சரி
இப்போ அந்த நிலத்தை வந்து இப்போ எங்களுக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு கேட்டு ஜிடிபி சிஎஃப்எல்க்கு பெட்டிஷன் போட்டிருக்கோம் சார்.
சரி.
அவங்க வந்து இப்போ அதர் கம்யூனிட்டிக்காரங்க வந்து இந்த நிலம் எங்களுக்கு தான் வேணும், பாத்தியத்தில் இருக்குன்னு சொல்லி கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்க சார்.
இப்ப தீர்ப்பு என்னவா இருக்கு?
இந்த தீர்ப்பு இன்னும் வரல சார். அந்த கோர்ட் கேஸ் பெண்டிங்ல இருக்கனால உங்களுக்கு நில ஒதுக்கீடு வழங்க முடியாது அப்படின்னு சொல்லி பதில் அனுப்புறாங்க சார்.
தமிழகம் முழுக்க இப்படி ஒரு விஷயம் இருக்குது.
சரிங்க சார்.
ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நிலம் கொடுத்துட்டா கூட
சரிங்க சார்.
முழுசா போய் சேராததுக்கு நீதிமன்றத்துல போய் ஏதோ ஒரு வழக்கு, கேரளால போய் பத்திரத்தை பதிஞ்சுட்டு அந்த பத்திரத்தின்படி எனக்கு உரிமை இருக்குன்னு ஒரு வழக்கு போடுறது.
சரிங்க சார்.
உச்சவரம்பு நடந்தப்பவே தமிழ்நாட்டுல பத்திரம் பதியாம போக்கஸ்ல பண்ணி வழக்கு இருந்ததுன்னா முடிவு எடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க.
சரி சரி. சரிங்க சார்.
ஆனா வந்து நிச்சயமாக வழக்கு இருந்தாலும் உங்களுக்கு விவசாயம் செய்வதற்கு நிலம் கொடுக்கலாம். ஆனா அதுல வந்து நீங்க எடுத்து வைக்கிற வாதத்தை பொறுத்து தான் இருக்குது. அவங்க எதுக்காக உங்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்றாங்க? அவங்க கட்டுப்பாட்டுல அது இருந்ததா? பட்டாவெல்லாம் ரத்து பண்ணிட்டாங்களா அவங்க பேர்ல? அவங்க பேர்ல இருக்கிற பட்டாவை நிச்சயமாக ரத்து பண்ணணும். ரத்து பண்ணியதற்கு பிறகு நீங்கள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம்.
இல்லை, பட்டா இல்லை சார். அரசு தான் கையப்படுத்தி வச்சிருக்கு அந்த நிலத்தைங்க. அரசு கொஞ்ச நிலமா இருக்கு.
அரசு எப்படி கையகப்படுத்தும்? அரசோட தரிசா இருக்குதுன்னு அர்த்தம்.
ஆமா ஆமாங்க சார். ஆமா ஆமா, அரசு தரிசு நிலமா இருக்கு சார்.
அரசு தரிசா இருக்கு, நீங்க அந்த தரிசை நீங்க கேளுங்க.
அதான் சார் நான் கேட்டிருக்கேன். இந்த பதில் தான் அனுப்பியிருக்காங்க சார். அடுத்து மேற்கொண்டு என்ன பண்ணலாம், இந்த நிலத்தை நம்ம மீட்க முடியுங்க சார்.
பதில் உங்களுக்கு எழுத்துப்பூர்வமா என்ன கொடுத்துருக்காங்க?
அதான் சார், நீதிமன்ற வழக்கு நிலுவையில் இருக்கதா இந்த இடத்தை இப்போது வழங்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க சார்.
அந்த நீதிமன்ற வழக்கு எடுத்துட்டீங்களா?
அதை எடுத்து கேஸ் நம்பர் எடுத்திருக்கோம் சார்.
அதுல பார்ட்டியா போய் சேரணும்.
பாத்தியா? சரி சரி சரிங்க சார்.
எந்த அரசு நிலத்துக்கு எனக்கு தான் கொடுக்கணும் யார் கேஸ் போடுவா?
ஒரு அரசு நிலம், அது அரசோட நிலம்,
ம். சரிங்க சார்.
எனக்கு தான் வழங்கணும்னு அவர் எப்படி கேஸ் போடலாம்? அந்த கிரவுண்ட் என்னன்னு பாருங்க. எதற்காக வழக்கு போட்டு வச்சிருக்கிறார்கள்?
சரிங்க சார்.
சம்பந்தம் இல்லாமல் நமது சர்வே என்ன சேர்த்திருப்பாங்க. அங்க வேறு வழக்கு நடக்கும்.
சரிங்க சார்.
உள்ள போனீங்கன்னா பல இடங்கள்ல இப்படி இருக்கு. வழக்குக்கும் நமக்கு சம்பந்தம் இல்லை, இந்த நம்பர் அதுல வந்துருச்சு, அதனால எங்களால பண்ண முடியாது அப்படின்னு ஒரு காரணம் இருக்கு.
சரிங்க சார். இல்ல, தாசில்தார் வந்து இப்ப அந்த ஜியோ இல்லைன்ற மாதிரி சொல்றாங்க சார். வந்தா பண்ணி தரேன் அப்படின்னு சொல்றாங்க சார். எப்படிங்க சார்?
ஜிஓ இல்ல அப்படின்லாம் இல்லைங்க.
சரிங்க சார்.
அதாவது நில ஒப்படை தாராளமா அங்க அனுபவிச்சுட்டு இருக்கணும் நீங்க. இல்லாட்டி எங்களுக்கு நிலம் இல்லை, நீங்க ஒப்படை கொடுங்க நம்ம கேட்கணும். நீங்க வந்து முதல்ல வந்து போய் பார்க்க வேண்டியது இந்த நிலத்தோட எஃப்எம்பி எடுத்துக்கிட்டு ஏடி வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற தலைமை மாவட்ட அதிகாரியை பார்க்கணும்.
அப்படிதான் சார் கேட்டிருக்குங்க.
இந்த வருஷம் எத்தனை மக்களுக்கு நிலம் நீங்க ஒப்படைச்சீங்க, இந்த நிலத்தை எங்களுக்கு எடுத்து கொடுங்க நீங்க கேட்கணும்.
சரிங்க சார்.
அவங்க மூலமா தான் அது வேலை பார்க்கணும்.
ஆ சரிங்க சார். சரிங்க சார்.
நேரடியாக நீங்களும் பொது தாசில்தார்கிட்ட போனீங்கன்னா சரியா வராது.
சரிங்க சார்.
தனி தாசில்தார் கிட்ட போங்க.
ஆ சரிங்க சார். சரிங்க சார்.
ஸ்பெஷல் தாசில்தார் ஏடி வெல்ஃபேர்னு இருக்கும்.
ஆ சரிங்க சார். சரிங்க சார்.
வெல்ஃபேர்ல போங்க. இந்த வருஷம் நீங்க லேண்டு ஒதுக்குறீங்களா, இந்த இடத்த அடையாளம் கண்டு எங்களுக்கு பிரிச்சு கொடுங்க, ஒப்படை கொடுங்க, நீங்க கேளுங்க அப்படின்னு அவங்களை கேட்க வைக்க.
சரிங்க சார். ஆ சரிங்க சார். சரிங்க சார்.
ஒரு வாட்டி நேரடியா மீட் பண்ணுங்க அந்த ஏடி வெல்ஃபேர் ஆபீசரை. அதன் பிறகு நேரடியா அந்த வழக்கு என்ன நடக்குது, அதுல அந்த வழக்குக்கும் நம்ம நம்பருக்கு சம்பந்தமே இல்லை என்பதை நிறுவுங்க.
சரிங்க சார்.
கண்டிப்பா அந்த சம்பந்தமே இருக்காது.
சரிங்க சார். சரிங்க சார். சரி, நன்றி நன்றி சார்.
நன்றி.
ஆ நன்றிங்க சார்.
நான் தமிழ்ச்செல்வனா?
வணக்கம். ரொம்ப அருமையா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
ரொம்ப அருமையான பதிவு. நாங்க ரொம்ப நாளா எங்க ஃபவுண்டர் தமிழழகன், தலைவர் குணசேகரன் சாரோட பேசிட்டு இருந்தோம். உங்களை இந்த மாதிரி பொதுத்தளத்துல பேச வைக்கிறது மிக அருமை. பொது கேள்வி, நான் வந்து திருப்பூர்ல தாட்கோ இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்னு சொல்லி ஒரு எஸ்டேட்டை புதுசா உருவாக்குனாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட். அதுல நான் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன். பொது கேள்வி என்னன்னு கேட்டா, இப்ப நம்ம கிராமங்கள்ல 3 சென்ட் நிலம் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு 20 வருஷம் 30 வருஷம் அதை அப்படியே கம்முன்னு விட்டுறாங்க. அதை அக்வயர் பண்ணி தர மாட்டாங்க. திருப்பியும் ஒரு புது பட்டாவா இவங்களை புது பெனிஃபிஷரியா காட்டி வேற ஆட்சி வந்தோன்னு திருப்பி ஒரு புது பட்டா கொடுக்குறாங்க. ஆனா அந்த மக்களுக்கு அந்த பட்டாவை எடுத்து கொடுக்கறது இல்லை. ஒண்ணு, இது ஒரு கேள்விங்க. ரெண்டாவது, எங்களை மாதிரி இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்ல நாங்க வந்து ஃபர்ஸ்ட் ஆண்டர்பிரினரா பிசினஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போறது நீங்க சொன்னீங்க. அதை மேலும் விரிவுபடுத்துறதுக்கு நான் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கிறேன். இந்த ரெண்டு கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
அண்ணா அதாவது ஒப்படை பட்டாக்கள் நிலங்கள் 3 சென்ட், 5 சென்ட், 2 சென்ட், 1.5 சென்ட், அரை சென்ட்னு பகுதிக்கு ஏற்ற மாதிரி நகரம் எதுவா இருந்தா இப்ப கோயம்புத்தூர்ல அரை சென்ட் கொடுப்பாங்க டவுன்ல. இந்த கொடுக்குற இந்த ஒப்படை பட்டாக்கள் எல்லாம் கணக்குல ஏற்றப்படுகின்ற பொது வருவாய் கணக்குல விவோ டெய்லி செக் பண்ணி பண்ணுவார்ல, அதுல ஏத்தப்படுறது இல்ல.
ஆமாங்க. கண்டிப்பா.
அது நாங்க அது பேர் தூய கணக்குன்னு நாம வைக்கிற பேரு.
சரி
தூய கணக்குல ஏத்துறது இல்ல. இது அப்படியே கொடுத்தது கொடுத்ததாவே இருக்குது, வச்சுக்கிட்டு அவன் எடுத்துட்டு போயிடுறான்.
சரிங்க.
உத்தரவு இருக்குது, உத்தரவோட அவன் போயிடுறான். ஆனா கணக்குல அது வர்றதில்லை. கணக்குல இல்லாதனால பதிவுக்கு வர்றதில்லை. ஜீரோ வேல்யூலயே இருக்கும். வழிகாட்டி மதிப்பு ஜீரோ வேல்யூலயே இருக்கும். அது புறம்போக்காவே ரிஃப்ளெக்ஷன் ஆகும். இப்ப இந்த சிக்கலால அவன் கட்டிடம் கட்ட முடியாது, அப்ரூவ் வாங்க முடியாது. அவனுக்கு மறைமுகமாக இதனால ஒரு பொருளாதார தடை இருக்குது. அந்த நிலத்தை வைத்து அவன் தன்னை டெவலப் பண்ணிக்க முடியல. இது வந்து அரசுடைய சோம்பேறித்தனம். அதாவது ஒப்படை விதி என்ன சொல்லுதுன்னா, ஒப்படை கொடுக்கும் பொழுது ஒரு சர்வேயர் வந்து சிவப்பு பேனாவால எந்த பகுதி கொடுக்கப்படுதுன்னு வரைஞ்சி அதை தூய கணக்குல 5 காப்பி ரெடி பண்ணி ஒரு காப்பி தூய கணக்குக்கு ஏத்தி மாவட்ட சர்வே பண்ணணும் அப்படின்ட்டு. இவர்கள் என்ன செய்யறாங்கன்னா அதற்கான பணம் எல்லாம் ஒதுக்கப்படுகிறது. ஆனா இந்த வேலையை மட்டும் செய்யாம அப்படியே ஒப்படை மட்டும் நடக்குது. இந்த கணக்குல ஏத்துறது என்ன சொல்றாங்கன்னா, அடுத்து எப்போ நாங்க பொதுவா சர்வே பண்ணுவோமோ, பொதுவா எல்லாருக்கும் பண்ணுவோமோ, அப்போ நாங்க அந்த கணக்குல ஏத்திக்கிறோம். ஸ்பெஷல் கேஸா RSRன்னு சொல்லுவாங்க, அது பேரு. ரீசர்வேவா அது சேர்க்க மாட்டேன்றாங்க. இந்த இடங்கள் ரீசர்வே ஆச்சு அப்படின்னு RSRவா அது சேர்க்க மாட்டேன்றாங்க. ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒப்படை பட்டாக்களை கொடுத்துட்டாங்கன்னா, அது தூய கணக்குல ஏத்திட்டாங்கன்னா, ஒரு கிராமத்துல ஒரு 10 பட்டா தூய கணக்குல, ஒரு 50 பட்டா தூய கணக்குல ஏத்திட்டா அவங்களுக்கு புதிய சர்வே நம்பர் கொடுக்கணும். அப்ப ரீசர்வே நடக்குதாங்க. அப்ப புதிய RSR number வருது. அதுக்கு தனியா ஒரு ரிஜிஸ்டர் போட்டு அந்த ஏ ரிஜிஸ்டர் ஒட்டணும். இது நிர்வாகத்துல அப்போ இதை வந்து ஒப்படை கொடுக்கும் போதே இப்படி நான் முடிச்சுதான் கொடுப்பேன் அப்படி ஒரு மந்திரி சொன்னாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப இதை முடிப்பாங்க. ஆனா என்ன பிரச்சனைனா, அரசு இயந்திரம் இதை முடிக்கவே பல ஆண்டு ஆயிடும், அதை கூட ஆட்சி மாறிடும்.
ம்.
அதனால வந்து நான் ஒரு ஆர்டர் கொடுத்துட்டு போயிடுறேன், நீ பட்டா வச்சுக்கோ, இந்த ரெவன்யூவை ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் தூய கணக்குல சர்வே பண்ணி பிரிச்சு ஏத்திக்கணும்னு செய்யறது இல்லை.
கண்டிப்பா.
ஆனால் இனி வருங்காலங்களில் செஞ்சப்படும்.
கண்டிப்பா.
ஏன்னா சர்வே GPS மாறிடும், சப்டி ஈஸியா சர்வே பண்ண முடியும், ஆன்லைனா மாறிடும்.
ம். ம். ம்.
இனி வருங்கால பண்ணலாம். இது மேனுவலா ஒரு வேலை, அதனால இது நடக்கிறது இல்ல.
ஓகே.
அரசு இயல்பாவே தாமதமானது. இதுல இது போல வேலைகள் இன்னும் தாமதமானது. அது ஒரு RSR ரெஜிஸ்டரா மாத்துறது இல்ல, ஒரு புதிய RSR ரீசர்வே பண்றது இல்ல அந்த இடத்துல.
ம்.
அது அடுத்து எப்போ அடுத்து பெரிய மெகா சர்வே வருதோ அது வரைக்கும் காக்க வைக்கிறாங்க.
ம். ம்.
அந்த அந்த தாமதம் தான். ஆனால் நாம் வாங்கியவுடன் நாம இப்போ சிண்டிகேட் ஆகி எங்களுக்கு இம்மிடியட்டா அதை ரீசர்வே பண்ணி இதற்கு புதிய உட்பிரிவு கொடுத்து இதை தூய கணக்குல ஏத்தி கொடுங்க, அதனால எங்களுக்கு சர்ச்சைகள் வராது, பிரச்சனைகள் வராது அப்படின்னு நாம தான் கலெக்டர் கிட்ட தொடர் வேலை பார்த்தோம்.
சரி. சரி
பார்த்தா அவர்களுக்கு அது தூய பட்டாவா கிடைக்கும்.
சரி, நன்றி.
இப்போ கிடைச்சிருக்கு. அந்த மாதிரி பிரச்சனை பண்ணி பேசி அவங்களுக்கு மட்டும் புதுசா ரீசர்வே பண்ணி ஃபண்டு ஒதுக்கி பண்ணி கொடுத்துருக்காங்க, நடக்குது.
ஓகே.
அந்த மாதிரி பண்ணலாம். ரெண்டாவதா நீங்க கேட்டது வந்து தொழில்துறையில நீங்க இருக்கிறீங்கன்னா அதுக்கு என்னன்னு அது எனக்கு கிளியரா புரியல, மீண்டும் சொல்லுங்க.
இல்ல, திருப்பூர்ல வந்து தாட்கோ இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்னு சொல்லி பிரைவேட் லேண்டை வாங்கி
தனியார் நிலத்தை வாங்கி நமக்கு ஒப்படைக்கிறாங்க கிரைய பேர பேச்சு மூலமாக.
இல்ல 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 இல்ல, அரசாங்கம் வந்து ஒரு 100 ஏக்கர் நிலம் ஒதுக்கி சிட்கோ எப்படி லேண்ட் கிரியேட் பண்ணியிருக்காங்களோ அந்த மாதிரி தனியா 1994ல ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கும்போது அவங்க உருவாக்கினப்போ முதலிப்பாளையம், அந்த ஊர்ல, திருப்பூர்ல முதலிப்பாளையம்ன்ற ஊர்ல ஒரு எஸ்டேட்டே இருக்கு. Exclusive estate for SC ST entrepreneur. அது தாட்கோவால உருவாக்கப்பட்டது. அது டிக்கோட என்ன சொல்றது, நிதி அளிக்கப்பட்ட ஒரு திட்டம். லேண்ட் சிஸ்டம் வந்து தாட்கோட ஆண்டர்பிரினர்ஷிப்ல 100 பேருக்கு ஆரம்பிச்சு 56 பேருக்கு தான் கொடுத்துருக்காங்க. அவர் அதை கேள்வி என்னன்னு எனக்கு தெரியல, அந்த இன்ஃபர்மேஷன் தான்.
அவர் என்ன கேள்வி கேட்கிறாருன்னு தெரியல அதுல.
ஆனா கேள்வி என்னன்னா, ஆனா நீங்க என்ன வெளில போயிட்டு உள்ள வாங்கண்ணா, உங்களுக்கு ரொம்ப நேரமா பிரச்சனையா இருக்கு. மறுபடியும் உங்களை இன்க்ளூட் பண்றேன், அடுத்த ஆள் கேள்வி கேட்கட்டும். ரைஸ் இன்ஃபோ கேளுங்க. அடுத்து அன்மியூட் பண்ணுங்க.
சார் கேக்குதா?
கேக்குது சார்.
கேக்குதுல,
சார் வணக்கம் சார். நான் சிவகங்கையிலேருந்து பேசுகிறேன் சார்.
சொல்லுங்கண்ணே.
சார் ஒன்றும் இல்லை சார். இப்போ எங்கள் தாத்தாவுக்கு இதுக்கு முன்னாடி வந்து பஞ்சமி நிலத்துல இடம் கொடுத்துருக்காங்களா கொடுக்கலையா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது எப்படி சார்?
நேரடியா RSR, அதாவது சிவகங்கை தானே,
ஆமாம் சார்.
சிவகங்கையில கொடுத்துருக்க வாய்ப்பு இல்ல, வெள்ளைக்காரங்கிட்ட அது இல்ல, அது ஜமீனு.
ஓ சரி. ஆனால் என்னோட பக்கத்து கிராமத்தில் என்னோட சின்ன தாத்தாவுக்கு வந்து ஒரு இடம் இருந்ததாக இப்போ மீட்கப்பட்டிருக்கேன் சார்.
அது 1956க்கு அப்புறம் நம்ம கவர்மெண்டால கொடுக்கப்பட்டிருக்கோம்.
ஓ சரி சரி சார், சரி சார்.
நாம எல்லாத்தையும் இப்ப ஜெராக்ஸ் மிஷினை, அது ஒரு ஜெராக்ஸ் எல்லாத்துக்கும் பொதுவா பேர் வைக்கிறோம்ல,
ம் ம் சொல்லுங்க சார், சொல்லுங்க.
அது போல இப்ப எல்லா நாளத்தையும் இப்ப டிசின்றோம்.
ம்
அது 56க்கு அப்புறம் வந்திருக்கும், ஜமீன் எஸ்டேட் ஒழிச்சதுக்கு அப்புறம் வந்திருக்கும்.
ம் ஓ சரி சரி சரி. பக்கத்து கிராமங்கள்ல அது அவைலபிள் இருக்கு இல்லையா சார்?
இப்போ உங்க இப்போ சிவகாசி இப்ப வந்து பாத்தீங்கன்னா
சார் சிவகாசி இல்லை சார், சிவகங்கை.
சிவகங்கை வந்து ஜமீன் கிராமம் நான் சொல்றேன். அதுல உங்க கிராமம் ஜமீன் கிராமம் இல்லாம கூட இருக்கும்.
ஓ சரி சரி சரி.
அதாவது சில அந்த பகுதியே சிவகங்கையே ஜமீன் கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. சில கிராமங்கள் இப்ப பரமக்குடி ஜமீன் கட்டுப்பாட்டுல இருக்கு, பக்கத்துல ஒரு கிராமம் வந்து ஜமீன் கட்டுப்பாட்டுல இருக்காது.
ஆ ம் சரி சரி.